Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எந்த விஷயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா pillayan தொடர்பான விடயம்தான். அதிலே முக்கியமாக இந்த பிள்ளையானுடைய சகாக்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வருகின்றார்கள். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அண்மையில் பிள்ளையானுடைய சகாவான இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு இனிய பாரதியான சகா என்று பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக முதல் pillayan கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு பிள்ளையானுடைய சாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பிள்ளையானுடைய சகாவான இனிய பாரதி என்று இந்த முக்கியமாக இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இடைக்கிடைக்கு சின்ன சின்ன ஆக்களும் கூட இதில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதுக்கு பிறகு இனிய பாரதியினுடைய சகா என்று திருக்கோவிலுடைய முன்னாள் பிரதேசபை உறுப்பினர் விக்னேஸ்வரன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்படி தொடர்ந்து இந்த கைது பட்டியல் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இப்படியாக இனிய பாரதியினுடைய சகாக்கள், பிள்ளையானுடைய சகாக்கள் என்று தொடர்ந்து கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில் இனிய பாரதியின் அண்மையில் கைது செய்யப்பட்ட இனிய பாரதியின் சகா வந்து கூட்டிக் கொண்டு போய் இந்த தம்புவில் இந்து மயானத்தை வந்து சோதனை நடவடிக்கையில் மேற்கொண்டிருக்கின்றார்கள் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள். ஏன் இந்த விஷயம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த யுத்த காலத்தில் மாத்திரமன்றி அம்பாறை மாவட்ட தமிழ் பகுதிகளில் இனிய பாரதி தலைமையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் இயங்கிய காலகட்டத்தில் இம்மயானத்தில் ஆயுதங்கள் உட்பட கடத்தப்பட்ட பலரும் சுடப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிச்சிருந்தார்கள். இந்த நிலையில் அவற்றை உண்மைப்படுத்தும் விதமாக இன்று அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் பிரதேசபை எல்லைக்குட்பட்ட தம்புவில் இந்து மயானத்தில் இன்று சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது karuna குழுவின் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளர் இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருந்த கல்முனை அலுவலக பொறுப்பாளராக இருந்த அவருடைய சகா என்று அறியப்படுகின்ற நபர் அழைத்து வரப்பட்டு குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது வந்து முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே இது தொடர்பான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அந்த குறிப்பிட்ட இந்து மயானத்தில் வந்து பரிசோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்ற விடயம் தொடர்பாக தொடர்ந்துமே முன்னைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பிள்ளையானுடைய கைதை தொடர்ந்து பிள்ளையானுடைய அலுவலகம் வந்து சோதனையிடப்படுகின்றது. அப்போ சோதனையிடப்படுகின்ற பொழுது அதில் பல ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன, துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்படுகின்றன, முக்கியமான சில கோப்புகளும் ஆவணங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. அதற்கு பிறகான காலப்பகுதியில் வந்து இனிய பாரதியினுடைய அலுவலகம் சோதனையிடப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அம்பாறை மாவட்டத்தினுடைய பல பகுதிகளிலும் இருக்கிற முக்கியமான சில விஷயங்கள் வந்து அல்லது முக்கியமான சில அலுவலகங்கள் வந்து சோதனையிடப்படுகின்றன. அதை தொடர்ந்து ஒரு நடவடிக்கையால் தான் மக்கள் கொடுத்த அந்த வாக்குமூலத்தின அல்லது மக்கள் கொடுத்த அந்த தகவலின் அடிப்படையில் வந்து தம்புவில் இருக்கிற இந்து மயானம் வந்து சோதனையிடப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் இன்னுமே வெளிவரலை. என்ன விஷயங்கள் இதில் எடுக்கப்பட்டது, ஆயுதங்கள் கிடைத்தனவா இல்லையா என்கின்ற விடயம் கூட இன்னும் தெரிய வரையில. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த சம்பவங்கள் தொடர்பான விஷயம் எப்படி, என்னென்ன விஷயங்கள் இந்த குறிப்பிட்ட இந்து மயானத்திலிருந்து வெளிவரப்போகின்றது என்பதை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். இன்னுமே இந்த முக்கிய புள்ளியாக இருக்கின்ற மஹிந்த ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குழுமத்தினர் மீது எந்த ஒரு விசாரணைகளும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முன்னெடுக்கப்படவில்லை என்ற விமர்சனம் இருந்த வண்ணமே தான் இருக்கின்றது. குறிப்பாக பிமல் ரத்நாயக்கவாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் JVP சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை தொடர்ந்துமே முன்வைத்திருந்தார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது வந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்ற முக்கியமான பின்னணியே ராஜபக்ச குழாமினர் தான். குறிப்பாக கோட்டபாய ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு முக்கிய விடயமாகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்று பல இடங்களில் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட இனி அடுத்த கட்ட விசாரணை வந்து ராஜபக்சக்கள் தரப்பினர் மேலே தான் நடைபெறும் என்று அண்மையில் கூட பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார். இப்படியாக தொடர்ந்துமே இந்த இவர்கள் மேலே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன தவிர அதற்குரிய முறையான விசாரணைகள் நடந்தனவா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது, நீதிமன்றம் அவர்களுக்கு வராதனால நாமல் ராஜபக்ச அவர்களை கைது செய்ய போகின்றோம் என்று. அந்த வகையில் மாலைதீவுக்கு நாமல் ராஜபக்ச அவர்கள் சென்றிருந்தார். அதற்கு பிறகு இங்கே வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி அவருக்கு பிணையும் வழங்கப்பட்டிருந்தது. அவை தொடர்ந்து இப்படி சில சில சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள் மேலே தான் குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் அவர்கள் மேலே முன்வைக்கப்படுகின்றது என்கின்ற விமர்சனம் இன்றளவிலும் இருக்கத்தான் செய்கின்றது. அது மட்டும் இல்லாமல் யோஷித ராஜபக்ச பற்றி பேசுகின்ற பொழுது யோஷித ராஜபக்ச இந்த கல்கிசை இல்லை அவர் சட்டவிரோதமாக வைத்திருக்கின்றது அல்லது முறையற்ற விதத்தில் வைத்திருக்கிற இடம் சம்பந்தமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படுகிறது. அது சம்பந்தமான அண்மையில் ஒரு தகவலும் வெளியாக இருந்தது என்று பார்த்தீங்கன்னா, ஜோசித ராஜபக்சனுடைய பாட்டி வந்து பல ரத்தின கற்களை விற்று அதில் கிடைத்த பணத்தை வச்சு கொண்டு தான் இந்த குறிப்பிட்ட இடத்தை வாங்கியிருந்தார். ஆகவே இது தொடர்பான விசாரணைகள் முன்பெடுக்கப்பட வேண்டும். இந்த ரத்தின கற்கள் கனிய வளங்கள் என்னென்று அவர்களின் கைக்கு வந்தது என்கின்ற கேள்விகளும் மக்கள் மத்தியிலிருந்தும் அரசியல் வட்டாரங்களிலிருந்தும் எழுந்திருந்தன. அது தொடர்பான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று கூறியிருந்தார்கள். இன்னுமே அது தொடர்பான இந்த சரியான அல்லது முறையான அல்லது மக்கள் எதிர்பார்க்கின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டனவா என்கின்ற கேள்வி இன்றைய வரைக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இனிய பாரதியினுடைய இன்னும் ஒரு சகாவான வெலிகந்தை தீவுச்சேரியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி வந்து மட்டக்களப்பு திரானில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பிலிருந்து சென்ற குற்றப்புலனாய்வு பிரிவினர் இன்று மாலை செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணியளவில் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். TMPP கட்சியைச் சேர்ந்த கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவின் ஒருங்கிணைப்பாளருமான இனிய பாரதி என அழைக்கப்படும் புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் கடந்த 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். திருக்கோயில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருந்தது. இதில் கைது செய்த இனிய பாரதியிடம் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் வந்து வெலிகந்த தீவுச்சேனை வதை முகாமில் இருந்து செயற்பட்டு வந்தவரும் இனிய பாரதியின் சகாவான அந்த பிரதேசத்தை சேர்ந்த சபாபதி இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவரை கொழும்பு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கையை சிஐடியினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இதேவேளை இனிய பாரதியின் கைதினை தொடர்ந்து அவரது முன்னாள் சாரதி செந்தூரன், அவரது சகாவான சந்திவெளியைச் சேர்ந்த சசீந்திரன் தவசீலன் மற்றும் சகாவான திருக்கோயில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மானப்பன் என்றழைக்கப்படும் விக்னேஸ்வரன் மற்றும் தற்போது கைது செய்யப்பட்டவர் உட்பட இனிய பாரதியின் சகாக்கள் 4 பேர் இதுவரைக்குமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவல் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக இது தொடர்பாக நாங்கள் பார்க்கிற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இனிய பாரதியினுடைய கைது வந்து பிள்ளையானுடைய கைதுக்கு அடுத்தபடியாக ஒரு மிக மிக பிரதானமான கைதாக காணப்படுகின்றது. என்று பார்த்தீங்கன்னா அவருடைய சகாக்கள் நிறைய பேர் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மஹிந்த ராஜபக்சவோடு தொடர்பட்ட ஒருவர் கூட கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படியாக தொடர்ந்து இந்த கைதுகள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அடுத்த கட்டம் மஹிந்த ராஜபக்ச மேலதான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப் போகின்றோம் என்று பிமல் ரத்நாயக் அவர்கள் சொன்னது வந்து ஒரு வகையில் உண்மைப்படுத்தப்படுமோ அல்லது அதற்கான நடவடிக்கைகள் தான் மேற்கொள்ளப்படுகின்றனவோ என்கின்ற கேள்வியும் ஒரு பக்கம் எழுந்திருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அல்லது பிள்ளையானுடைய கைதை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்குரிய வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்று ஒரு தரப்பினரும், இல்லை தலைவர் இன்னும் உயிருடன் இருக்கின்றார் அல்லது தலைவருடைய வீர வணக்கத்தை இப்போது செய்வதற்கான அவசியம் இல்லை என்று இன்னும் ஒரு தரப்பினரும் புலம்பெயர் தேசத்தில் தங்களுடைய கருத்துக்களையும் அல்லது ஒரு முரண்பாட்டையும் தொடர்ந்து முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். அது தொடர்பான விமர்சனங்கள் கூட இன்றளவிலும் நிலத்திலும் புலத்திலும் முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் இது தொடர்பான கருத்தை தான் யார் முன்வைச்சிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, முன்னாள் போராளிகளுடைய குடும்ப நல காப்பகத்தினுடைய தலைவர் தீபன் அவர்கள். அவர் தேவராஜா தீபன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, தமிழீழ தேசிய தலைவருக்கு வீரவணக்க கூட்டத்தை எதிர்வரும் 2/8/2025 புலம்பெயர் தேசத்தில் நடத்த திட்டமிட்டிருக்கின்றார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலேயே இந்த ஊடக சந்திப்பினை நான் முன்வைக்கின்றேன். அதாவது வந்து தலைவர் இருக்கின்றாரா இல்லையோ என்பது பிரச்சனை இல்லை, இல்லை என்றால் அதற்கான ஆதாரம் தர வேண்டும். எங்கள் கண்முன்னே வாழ்ந்த ஒரு தலைவர் இறந்தார் என்றால் எங்கள் கண்முன்னே தகுந்த ஆதாரம் முன்வைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் வீரவணக்க கூட்டத்தை நடத்துவதென்ற முடிவுக்கு வர முடியும். தங்கள் சுயநலங்களுக்கும் தங்களது விருப்பங்களுக்கும் செய்ய முடியாது. தமிழ் சமூகத்திற்காக நீண்ட காலமாக அர்ப்பணித்து செயற்பட்ட ஒருவர் ஆகியால் நாம் அவ்வாறான முடிவிற்கு வர முடியாது என அவர் தெரிவிச்சிருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது தொடர்ந்துமே இந்த வீரவணக்கம் தொடர்பான நிகழ்வுகளுக்கான விமர்சனம் முன்வைக்கப்படுற அதே நேரத்தில் இந்த தலைவர் இருக்கின்றார் என்று ஒரு தரப்பினர் புலம்பெயர் தேசங்களில் நிதி சேகரிப்பு திட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற தகவலும் வெளியில் வந்திருக்கிற அதே நேரத்தில் தலைவர் இறந்து விட்டார், அவர்களுடைய வீரவணக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற வகையிலேயும் நிதி சேகரிப்பு திட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. ஆகவே ஒரு சிலர் வந்து உண்மையாக இந்த விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இன்னுமே அமைதியாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களை பெரிதளவில் வெளிப்படுத்துவதில்லை என்று பலரும் கூறுகின்றார்கள். அந்த வகையில் அவர் இருந்தால் தலைவர், இறந்தால் இறைவன் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் சிலர் இருக்கிறத காணக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. ஆனால் ஒரு சிலர் மட்டும் இந்த பணம் சேகரிக்கும் திட்டமோ அல்லது ஏதோ ஒரு வகையில் நிதி சேகரிக்கும் திட்டத்துக்காக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பெயரையோ அல்லது அவருடைய இறப்பையோ அல்லது அவருடைய இருப்பையோ பயன்படுத்துகின்றார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரை வைத்துக்கொண்டே அல்லது விடுதலை புலிகள் அமைப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களை வைத்துக்கொண்டே நிதி சேகரிக்கும் திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது என்கின்ற தகவலும் முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இன்றைய அதாவது சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச, உதயகமன் போன்றவர்கள் இன்றளவிலும் கூட இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் மீள் உருவாக்கம் செய்யப்படலாம் என்ற ஒரு கருத்தியலை வைத்துக்கொண்டே அவர்கள் அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் கூட உதய கம்மன்பில அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கின்றார். ஜேர்மனில் ஜனாதிபதி anura அரசநாயக்க அவர்கள் ஜேர்மனுக்கு சென்றதே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர் நெடியவனர்களை சந்திப்பதற்காகத்தான் என்று சமூக வலைத்தளங்களில் பலவாறாக பேசப்பட்டிருந்தது. அதற்கான ஒரு முக்கியமான கருத்தியலோ அல்லது அதற்கான பதிலையோ இன்னும் anura அரசநாயக்க அவர்கள் தெரிவிக்கவில்லை. நான் anura அரசநாயக்கவனிடம் இந்த பதிலை நீங்கள் தெரிவிக்கணும், இதற்கு இது சம்பந்தமான ஒரு கூட்டம் ஒன்றை நடத்தணும் என்று கூறியிருந்தேன். நான் என்னை இன்னுமே கூட்டப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் ஜேர்மனுடைய நிறைவேற்று அதிகாரம் மிக்க ஒரு ஜனாதிபதி இல்லை. ஆனால் ஜனாதிபதியை மட்டும்தான் anura அரசநாயக்க அவர்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கிறார். நிறைவேற்று அதிகாரம் மிக்க தலைவரை ஜேர்மனில் சென்று அவர் சந்திக்கலை. ஏன் அவர் சந்திக்கலை என்கின்ற கேள்வி எழுகிறது. ஆகவே அவர் உண்மையிலேயே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர் நெடியவனைத்தான் சந்திக்க சென்றாரா என்கின்ற கேள்வியும் இப்போ எங்கள் மனதில் எழுகின்றது என்று யார் சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா உதயகமன் பிள்ளை அவர்கள் விமர்சிச்சிருந்தார். ஆகவே தொடர்ந்து இப்படியான இனவாத அரசியலை முன்னெடுப்பவர்கள் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரை வச்சு தங்களுடைய இனவாத அரசியலை இற்றை வரைக்குமே முன்னெடுத்துக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதே மாதிரி தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்றோம் என்கின்ற பேரில் ஒரு சிலர் வந்து நிதி திரட்டும் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. ஆகவே இந்த சர்ச்சை அல்லது இந்த மர்மத்துக்கான ஒரு முடிவு எங்கே போய் சேரப்போகும் என்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது.
இப்படியாக அரசியல் பரப்பில் தொடர்ந்துமே பல செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. அந்த செய்திகளை உடனுக்குடனடியாக அறிந்து கொள்வதற்காக Muspaththi சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.